Jai Pundali Kavarade Harivitthale. Nama Sudha YouTube subscriber அத்தனை பேருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியில சாஸ்திரியமா பிராச்சீனமா நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருந்தோம், என்னென்ன இப்ப நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தா அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவு. அதாவது தீபாவளிய நாம் நம்மளுடைய சனாதன தர்மத்துல பாரத தேசம் முழுக்க தீபாவளியை கொண்டாடுறா, வெவ்வேறு முறையில கொண்டாடுறாளே தவிர ஆனா எல்லாரும் தீபாவளியை கொண்டாடுறா. நீங்க வடக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை அப்படின்னு அந்த தீபாவளியை கொண்டாடுறா. அது மாதிரி அயோத்தியா மாதிரி நகரங்கள்ல எல்லாம் ராமர் அன்னைக்கு ராவணனை வதம் பண்ணினதாக சொல்லி ஊர் முழுக்க தீபம் ஏத்துறான். அது மாதிரி பிருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த கிருஷ்ணன் கோவில்கள் எல்லாம் எல்லா கோவில்லையும் அந்த தீபாவளியை கொண்டாடுறான். அது மாதிரி நம்ம பண்டரிபுரத்திலையும் கூட தீபாவளி உண்டு. பக்தாள் எல்லாம் கூட அதுல ஒரு அபங்கமே இருக்கு, நாமதேவரனுடைய அபங்கமே ஒண்ணு இருக்கு. அது மாதிரி பாண்டுரங்கனே நாமதேவரனுடைய கிரகத்துக்கு வந்ததாக சொல்லி அந்த கிரகத்துல நாமதேவரோட சேர்ந்து பாண்டுரங்கன் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பக்ஷணங்கள்லாம் சாப்பிட்டார் அப்படின்னு அது மாதிரி ஒரு சரித்திரம் இருக்கு, ஒரு அபங்கமே இருக்கு. பொதுவா இந்த தீபாவளியில என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே பண்றதுதான், சாஸ்திரியமா பண்றதுதான், சம்பிரதாயமா பண்ணிட்டு வர்றதுதான். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா காத்தால சீக்கிரம் எழுந்திருக்கணும். தீபாவளி அன்னைக்கு எல்லாருமே 4 மணிக்கெல்லாம் எழுந்திருந்து 4 மணிக்கே ஸ்நானம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நம்ம தர்மசாஸ்திரம் தமிழ்நாட்டுல இந்த தீபாவளி எப்படி கொண்டாடுறோம், இப்ப வடக்கெல்லாம் சொல்லிவிட்டேன், தமிழ்நாட்டுல எப்படி கொண்டாடுறான்னா சாஸ்திரியமா அன்னைக்கு பெரியவாள்லாம் தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்றதை விட கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்பா. தைலே லக்ஷ்மி ஜலே கங்கா தீபாவளி தினே வசேத் அலக்ஷ்மி பரிகாரார்த்தம் அபியங்க ஸ்நானமாச்சரேத் அப்படிங்கிற நம்மளுடைய அலக்ஷ்மிய பூரா கங்கா ஸ்நானம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்மளை சரி பண்ணி கொடுத்துரும். நம்மளுக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அவ்வளவு முக்கியம். ஏன்னா எல்லாருக்குமே யாருக்கு இன்னைக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேண்டாம்னு சொல்லுவார், எல்லாரும் வேணும் தானே சொல்றாங்க. இன்னொரு ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட உண்டு. இந்த கங்கா ஸ்நானத்தை சன்னியாசிகள் கூட பண்ணுவாங்க. சன்னியாசிகளுக்கு கூட லக்ஷ்மி கடாட்சம் வேணும், அவளுக்கு மோட்ச லட்சுமி வேணும். அதனால அவ கூட எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்றதை விட மாட்டா. காலையில எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்றதை பார்த்துருக்கோம். அந்த தைலத்தை எப்படி காய்ச்சணும்னு தர்மசாஸ்திரத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. கிருதம் ச சரிஷபம் தைலம் யத் தைலம் புஷ்பவாசிதம் ந தோஷா பக்வ தைலேஷு ஸ்நானாபியங்கேஷு நித்யசா. காத்தால எண்ணெய் எப்படி காய்ச்சணும் அப்படின்னா நல்ல கேஸ்ல அந்த எண்ணெய நல்ல பித்தளை பாத்திரத்திலேயோ இல்லைன்னா இரும்பு பாத்திரத்திலேயோ காய்ச்சலாம். அதை காய்ச்சும் போது அதுல கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுடணும். அந்த எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தது அப்படின்னு சொன்னா மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண சாநித்தியம் அதுல இருக்கும். எண்ணெயிலேயே இருக்கும், இருந்தாலும் நெய்யில இன்னும் கொஞ்சம் சாநித்தியம் இருக்கு. அது மாதிரி சரிஷபம் அப்படிங்கிற சரிஷபம்னா கடுகு, இந்த கடுகையும் அந்த எண்ணெயில கலக்கணும். அது மாதிரி வாசனையான புஷ்பங்கள் எல்லாம் அந்த எண்ணெயில கலக்கணும். காய்ச்சும் பொழுதே நல்ல வாசனையான புஷ்பங்கள், சம்பக புஷ்பம், மல்லிகை புஷ்பம், இது மாதிரி ஜாதி புஷ்பங்கள் எல்லாம் கூட அதுல காய்ச்சும் பொழுது அது மகாலட்சுமியினுடைய சாநித்தியம் ஜாஸ்தியாகும். அந்த எண்ணெயை முழுக்க நல்லா உடம்பு முழுக்க எல்லா இடத்துலையும் தேய்ச்சிட்டு வெந்நீர்னால ஸ்நானம் பண்ணி புது வஸ்திரங்கள்லாம் தரிக்கணும். அன்னைக்கு புது வஸ்திரம், ஆபரணம் இதெல்லாம் தரிச்சுட்டு லக்ஷ்மி கடாட்சத்தை நாம் வந்து ஏத்துக்கணும். அது மாதிரி உண்டான ஒரு ஸ்நான விதியை சொல்றதுக்கு அது ரொம்ப முக்கியம். நம்ம தட்சிண பாரதத்துல பலகாரங்கள்லாம் பண்ணி நல்ல ஸ்வீட்டு எல்லாம் பண்ணி அன்னைக்கு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசணும், நல்ல விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கணும். இதுக்கு மேல பூஜையில என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி குபேர பூஜை பண்றதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி மகாலட்சுமி பூஜை எல்லாம் கூட வடக்கெல்லாம் பிரசித்தமா மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. காசிக்கு போனேன்னா அன்னைக்குதான் அந்த அன்னபூர்ணி, ஸ்வர்ண அன்னபூர்ணியை அன்னைக்குதான் தரிசனம் பண்ண முடியும். லட்டூலயே தேரெல்லாம் பண்ணி வச்சு அதுல காசியில அன்னபூர்ணியை தரிசனம் பண்ண வைப்பா. இது மாதிரி நம்மளுடைய சனாதன தர்மத்துல இந்த தீபாவளி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உற்சவம். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா துறையிலையும் இருக்கிறவாளுக்கும் இந்த மகாலட்சுமி கடாட்சம் வேணும். அது ஆன்மீகமா இருக்கட்டும், லௌகிகமா இருக்கட்டும், எல்லாருக்கும் மகாலட்சுமி கடாட்சம் வேணும். அப்படிங்கிறதுனால இந்த தீபாவளிய நரக சதுர்தசின்னு கூட சொல்லி, ஏன்னா அன்னைக்கு நரகாசுரனை வதம் பண்ணினா பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் கூட நாம் கொண்டாடுறது உண்டு. அதனால எல்லாரும் இந்த தீபாவளியை விசேஷமா பகவானோட சம்பந்தப்படுத்தி, எதுக்காக வேண்டி இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த தீபாவளி அப்படின்னா உடனே சினிமா பாக்குறது, ஏதோ பட்டாசு வெடிக்கிறது, பட்டாசு குழந்தைகள் கட்டாயமா வெடிக்கணும். ஆனா பட்டாசு வெடிக்கிறது, ஏதோ சினிமா பாக்குறது, சாப்பிடுறதுன்னு மாத்திரம் இல்லாமல் இப்படி ஆன்மீகமா அந்த மகாலட்சுமி தினம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுண்டு, மகாலட்சுமி அலட்சுமி எல்லாம் நாம் போக்கிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு நாம் இந்த செயலை செய்யும் பொழுது அதுக்குதான் பலன் ஜாஸ்தியா இருக்கும். அதனால எல்லாரும் இந்த அபியங்க ஸ்நானங்கள், கங்கா ஸ்நானங்கள் எல்லாம் பண்ணி எல்லாரும் மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண கருணை அடையணும், ருக்மிணி பாண்டுரங்கனுடைய பரிபூர்ண கருணை அடையணும்னு நான் பாண்டுரங்கனுடைய சரணத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் நம்மளுடைய மதுரை வேத பாடசாலா இந்த பாண்டுரங்கன் ருக்மிணியை தரிசனம் பண்றதுக்கு எல்லாரும் உங்களெல்லாம் அழைக்கிறோம். ராதே கிருஷ்ணா. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.